parliament த்தில் நிறைவேறுகிறது wakf வாரிய மசோதா. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலுக்கு தயாராகிறதா பாஜக? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எதிர்கட்சிங்க சொல்லுவாங்க bjp யை மிக தீவிரமாக மத மத வெறி கொண்ட கட்சின்னுவாங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் மத சார்பற்ற செக்குலர்னுவாங்க. ஆனால் அவர்களெல்லாம் வேறு மதத்து கட்சிங்க கூட தான் கா எப்பயுமே கூட்டணியில் இருப்பாங்க. செக்குலர்னால என்ன, கிறிஸ்டின் கட்சி கூட முஸ்லீம் கட்சிங்க கூடலாம் இருக்கணும். ஹிந்துனாலே அவர்கள் மதவெறின்னு சொல்லணும். அந்த மாதிரி தான் இருக்கும். விடுங்க. இப்போ wakf board விஷயமா லோக்சபாவில் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. நான் இப்போ லோக்சபாவில் பாஸ் ஆன உடனே வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். ராஜ்யசபாவில் அடுத்து பாஸ் ஆகிட போகுது. ஏன்னா ராஜ்யசபாவில் bjp க்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தஞ்சி எம்பி இருக்குது bjp கூட்டணிக்கு. ஆனால் இதன் உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, modi அரசு உருவானவுடனே என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா ஆதரவு பல விஷயங்களை வைத்து சந்திரபாபு நாயுடு கவுத்துடுவாங்க, நிதிஷ்குமாரை கவுத்துடுவாங்க, bjp அரசாங்கம் அஞ்சு வருஷம் இருக்காதுன்னெலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, நிதிஷ்குமார் ஹிந்துத்துவ ஸ்தானில் இருக்கார், சந்திரபாபு நாயுடு ஹிந்துத்துவ ஸ்தானில் இருக்காங்க. இந்த கூட்டணி அப்படியே தான் இருக்க போகுது. போராத குறைக்கு சந்திரபாபுயே வெற்றி வெற்றி வீரனாகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண். அவர் மிக தீவிர ஹிந்துத்துவவாதியாக இருக்கார். சனாதனம் தான் பேசுகிறாரு. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி எம்பி தொகுதி, நூற்றி எழுபத்தஞ்சி எம்எல்ஏ தொகுதி. இதில் ஜெயிக்கணும்னா பவர் பிளேயர் யாருன்னா இவர் தான், பவன் கல்யாண். ஆறு பர்சன்ட் ஓட்டு ப்ரோ அண்ட் ஓட். அது இருக்கிறதுனால bjp க்கு வசதி. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலுக்கும் ரெடி ஆவாங்க. நிதிஷ்குமாருக்கு அடுத்து வேறு யாராவது ஒருத்தர் வருவாங்க. அவங்களும் ஹிந்துத்துவ லைனில் வந்துட்டதுனால அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செக்குலர் ஜனதா தளம், செக்குலர் கர்நாடகா, அவங்களும் இப்போ முழுக்க ஹிந்துத்துவ லைனில் தான் இருக்காங்க. bjp யை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கூட்டணி அப்படியே இருக்குது. சிவசேனா உத்தவ் தாக்கரே, அஜித் பவாருடைய சிவசேனா, அஜித் பவாருடைய நேஷனலிஸ்ட் congress உம் ஹிந்துத்துவ லைனில் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏடிஎம்கே வர ட்ரை வந்து, ஏடிஎம்கே வந்தாலும் இது முழுமையாக அப்படி தான் வரணும். இனி அவர்கள் சிறுபான்மை மக்கள் ஆதரவுன்னு சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது bjp இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணியை வலுவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலுக்கு தயாராகுது. bjp யை பொறுத்த வரைக்கும் it's an election machine. எப்பயுமே அவர்கள் தேர்தலுக்கு தயாராக தான் இருப்பாங்க. அவங்க இப்போ ஏற்கனவே amitshah சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கட்டும், முப்பது வருஷம் ஆட்சியில் இருப்போம் தொடர்ச்சியான்னு இருக்காங்க. அதுக்கேற்றபடி they are laying each and every stone. congress அவர்கள் இது அரசியல் இலவசமாக சிறுபான்மை மக்கள் வாக்குகளை வாங்கணும், வேறு இருக்கிற ஹைரார்கி அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்களே தவிர காலத்திற்கு ஏற்றாற்போல் மாறுவதில்லை. விளைவு அவர்களுக்கு இப்போ தேசிய அரசியலில் இடம் இருக்குவான்னு தான் தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. But B J P is now planning for thirty years rule. நன்றி, வணக்கம்.